எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஒரு விசுவாசி பரலோகத்துக்கு போனாராம். பரலோக கேட்டில் போய் நின்றுட்டுருக்கிறாரு. நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. முன்னாடி பீட்டர் நிற்கிறாரு. பேதுரு நின்றுட்டு அவர் பேரை உள்ள விடு, உள்ள விடு, உள்ள விடுன்றாரு. உள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. இந்த மனுஷன் போய் நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு. ஐயா, நான் ரொம்ப நேரமாக வந்து நின்றுட்டே இருக்கிறேன், எனக்கு பின்னாடி வந்தவங்களெல்லாம் விட்டுட்டு இருக்கிறீங்களே, என்னை ஏன் உள்ளே விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்படியாப்பா, நீ எந்த ஊர், என்ன பேர், என்ன செஞ்ச, இரு உன் லிஸ்ட்டை பார்ப்போம், நீ பரலோகத்து உள்ளுக்குள்ள கேட்டுக்குள்ளே போகிறதுக்கு தகுதியாக இருக்கா பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், ஐயா நான் எங்கள் தாத்தான் பாட்டன் காலத்துலேருந்தே கிறிஸ்தவன். அப்படியா, சரி ஒரு அரை மார்க்கு போடு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க தூதன்ட்ட சொன்னாராம். நான் டெய்லி ஆலயத்துக்கெல்லாம் போவேன் ஐயா, ஆலயத்தில் போய் ரெகுலராக போய் நான் ஆண்டவரை பணிஞ்சுக்குவேன், தொழுது கொள்ளுவேன். சரி ஒரு 3 மார்க் போடு. நான் ஒழுங்காக தசம பாகம்லாம் கொடுப்பேன் ஐயா, கேட்டு பாருங்கள், என் ஃபைலை எடுத்து பாருங்கள். பார்க்குறாரு. சரி அதுக்கு ஒரு 2 மார்க் போடு. ஐயா நான் வீட்டிலலாம் சாட்சியை காத்துக்குவேன், வீட்டில் என் பஞ்சாயத்தையெல்லாம் அடிக்க மாட்டேன், என் பிள்ளைகள்ட்டெல்லாம் சாட்சியாக நடந்துக்கிட்டேன், எல்லார்ட்டையும் சாட்சியாக வளர்ந்துக்கிட்டேன். சரி அதுக்கு ஒரு 2 மார்க் போடு. எப்போ 100 மார்க் வர்றது, இந்த கேட்டு நமக்கு திறக்கிறது அப்படின்னு இவருக்கு பயங்கர இந்த விசுவாசிக்கு யோசனையாக வந்துச்சான். அப்போ ஐயா நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் 1.5 மார்க்கு போடு, அரை மார்க்கு போடு, 3 மார்க்கு போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, எப்போ நான் 100 மார்க் எடுத்து இந்த பரலோக கேட்டு வழியாக உள்ளே போகிறது? அப்போது எனக்கு அந்த கிருபை இல்லை போல் இருக்கு, கிருபை இருந்தால் தான் அந்த பரலோகத்துக்குள்ளே போக முடியும் போல் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே டக்குன்னு பேதுரு சொன்னாராம், பக்கத்தில் தூதனை பார்த்து 100 மார்க் போடு அப்படின்னாராம். கிருபை இருந்தால் தான் போக முடியும் அப்படின்னு சொன்ன உடனே, இந்த வார்த்தையை சொன்ன உடனே 100 மார்க் போடு அப்படின்னாராம். அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண்டவருடைய கிருபை தான் நமக்கு போதுமானது. ஹல்லேலூயா.